சத்தம் கேட்டு சித்தம் செய்ய.
ஆண்டவர் அருமை இரட்சகர் இயேசு நாமத்தினாலே உங்களை அவர் வாழ்த்துகிற இந்த அருமையான நாளில் ஆண்டவர் இருக்கிற வார்த்தை பிரசங்கி 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், நீ தேவாலயத்துக்கு போகும்போது உன் நடையை காத்துக்கொள். அருமையானவர்களே, ஆண்டோடைய ஆலயத்துக்குன்னு சொல்லி ஒரு ஸ்டைல் இருக்கு நமக்கு. வேதம் சொல்லி பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை நினைச்சு தொழுதுகொள். அதுதான் பரிசுத்தம் தான் அவருடைய ஆலயத்துக்கு அலங்காரமாக இருக்குதான் பாருங்க. இப்போ நம்ம ஆலயத்துக்கு போகும்போது நம்ம யாரை பார்க்க போகிற அந்த எண்ணம் நமக்கு வேணும். நம்ம ஆண்டவரை பார்க்க போகிற எண்ணம் வேணும். ஆண்டவரை நான் பார்க்க போகிறேன், அவரை நான் ஆராதிக்க போகிற அந்த ஒரு பரிசுத்த சிந்தை நமக்கு, ஒரு பயபக்தி நமக்கு வரணும் பிரியமானவர்கள். ஏனோ தானோ சொல்லி போகக்கூடாது. சிலர் ஆலயத்துக்கு போனால் எதுக்கு போகிறோன்னு தெரில. கைவீசம்மா கைவீசு, கடைக்கு போகலாம் கைவீசு, பைபிளே கொண்டு போகிற கிடையாது ஆலயத்துக்கு. எதுக்கு போகிற ஆலயத்துக்கு? கையில் பைபிள் இல்லாமல் ஆலயத்துக்கு போய் என்ன செய்ய போறீங்க? இயேசு கேட்கிறாரு, யாரை பார்க்க போனீங்க அப்படி கேட்காரு. யாரை பார்க்க போனீங்க? மெல்லிய வஸ்திரம் தரிச்சவனை பார்க்க போனீங்களா? யாரை பார்க்க போனீங்க? அன்னைக்கு அந்த கோஷ்டி இருந்திருக்கு. ஆலயம்னா ஏனோ தானோ, சொந்தக்கார வீட்டுக்கு போனால் கூட அதுக்கு ஆயத்தமாக நம்ம போகிறோம். அந்த ஆலயத்துக்கு அதுக்கு ஆயத்தமாக வர்றது கிடையாது. சிலர் ஆலயத்துக்கு வந்தால் ஊமையாயிருவாங்க, பேசவே மாட்டாங்க. கைத்தட்ட மனசு இருக்காது, அலையிலே போட மனசு இருக்காது, தோத்திரம் பண்ண மனசு இருக்காது, பாட்டு பாட மனசு இருக்காது, வாயே திறக்க மாட்டாங்க, ஊமையா இருப்பாங்க. எனக்கு அருமையான ஆலயத்துக்குள்ள இருக்கிறோம், தெய்வம் நம்மளை பார்த்துட்டு இருக்கிறார், மறந்துடாதங்க. வானம் அவருக்கு சிங்காசன, பூமியோடைய பாதபடி. என் நாமத்தை பிரஸ்தாபடுத்தி எந்த ஸ்தானத்தில் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கேன். நீங்க தேவனுடைய சமூகத்தில் வந்திருக்கிற பயம் உங்களுக்கு இருக்கு, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. ஏன்னா தானே குற்றம் குறை கண்டுபிடிக்க தான் ஆலயத்துக்கு போறோமா நம்ம? உங்க நடைய காத்துடுங்க. சிலது ஆலயத்து போற பார்த்தா சினிமா ஸ்டார் தோத்து போறாங்க, சினிமா நடிகை விட மோசம் தான் ஆலயத்து போறது. அதெல்லாம் கர்த்தர் பார்க்க மாட்டார். கவனம் கவனம், தெய்வத்தை பார்க்க போறோம், மறந்துடாதுங்க. அப்படிங்க தெய்வத்தை பார்க்கிற நம்ம எப்படி நிற்கணும்? தலையில முக்காடு இல்லாம ஏனோ தானம் சொல்லி உட்கார்ந்துக்கிட்டு ஒரு தகுதியான வஸ்திரம் போடுறது கிடையாது, ஒரு நல்ல சிந்தை கிடையாது. இங்கேருந்து அங்கே பார்க்குறது, அங்கேருந்து இங்கே பார்க்குறது. அநேக சர்ச்சுகளை மெசேஜ் அனுப்பிட்டு இருக்கிறான், இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே. கொயரில் பாட்டு பாடினாலும் ஆழத்தை பார்த்துட்டு இருக்கிறான். பிள்ளைகளா இருக்கட்டும், பசங்களா இருக்கட்டும், ஒரு பயபக்தி வேண்டாமா ஆலயத்துக்குள்ள? ஆலயங்களை சைட் அடிக்கிற இடமா? ஆலயத்தில் வந்து ஆளை பார்க்குறாங்க, அதுக்கு ஆண்டவர் ஆலயத்தை வச்சிருக்கிறார் நமக்கு. அதுக்கு வெளியே எவ்வளோ இடம் இருக்குது. கவனம், நடையை நீ காத்துக்க. அப்போஸ்தலர் காலத்தில் அனனியா சப்பீரா ஒரு சின்ன பொய் தான் சொன்னாங்க, செத்துட்டாங்க, செத்துட்டாங்க ரெண்டு பேருமே. பெரிய தப்புன்னு சொல்ல, சின்ன பொய் தான். ஏன்னா ஆண்டவர் பரிசுத்தமுள்ள தெய்வம், கிருபையா நம்மளை வச்சிருக்கிறார், கிருபையா நம்மளை காத்து வரார். ஆலயத்து செல்வ கவனமாக செல்லுங்க. ஆலயத்தில் போறங்கிற பயபக்தி வரட்டும். ஆலயத்தில் ஆராதனை 8:30 8:30க்கு முன்னாடியே போகணும்னு நினைங்க. முதலாவது இடையில ஓடி வந்துட்டு இடையில ஓடிடக்கூடாது விசுக்குன்னு.
அநேகர் முடிகிற நேரத்தில் வந்து உட்கார, பிரசங்க நேரத்தில் முடிகிற நேரத்தில் என்ன அதில் என்ன மேன்மை இருக்கு? என்ன மேன்மை இருக்கு அதில்? ஆண்டவரை ஆராதிக்கும் போது ஒரு முழு மனதோடு நம்ம ஆராதிக்கணும். ஒரு முழு பலத்தோடு, முழு மனதோடு, முழு ஆத்மாவோடு அவரிடத்தில் அன்பு கூறுவாயாக. ஆண்டவர் அதான் விரும்புகிறாரு. அரைகுறை ஆராதனையா? நீங்க எப்படி இருக்கல அப்படிதான் உங்க பிள்ளை வரும். மறந்துடாதங்க. தகுதியான வஸ்திரத்தை பிள்ளைகளுக்கு உடுத்தி ஆலயத்துக்கு கொண்டு போங்க. பெண் பிள்ளைகளுக்கு அதுக்கு தக்க ட்ரெஸ் இருக்கணும். குட்டை பாவாடை, கிழிஞ்ச ட்ரெஸ்ஸு, அங்கங்கே ஓட்டை போட்டுட்டு கைத்தை போட்டு தொங்க விட்டுக்கிட்டு வஸ்திரத்தில் என்ன வஸ்திரம்? தகுதியான வஸ்திரம் தரிக்கணும். நல்ல சிந்தை வேணும் ஆலயத்துக்குள்ள இருக்கிற பிள்ளைகளுக்கு. எப்போ முடியும் வரலான்னு நினைக்கிற மணியே பார்த்துட்டு இருக்க சிலார் மணியே தான் பாப்பா முழு நேரம். சிலர்கள் தூங்கி வழியும். ஆலயத்தில் வந்தாச்சும் ஒரே தூக்கம் தான். நல்ல வேளை ஐத்திக்கு மாதிரி கீழே விழாமல் இருக்கிய, விழுந்தா செத்து அவன் தான். ஆலயத்தில் வந்து என்ன தூக்கம்? வீட்டை தூங்க மாட்டீங்களா? நல்லா வீட்டுக்குள்ளே விடிய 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 உட்காந்து நல்லா அந்த வேலை இந்த வேலை எல்லா வேலையும் போட்டு செய்கிறது. ராத்திரி துணி துவைக்கிறது, மற்ற வேலை எல்லாத்தையும் பண்ண, பாத்திரங்களை போட்டு விளக்குற எல்லா வேலையும் போட்டு செஞ்சுட்டு கடைசியில் நைட் டியூட்டி ஓவர் டியூட்டி எல்லாம் பார்த்துட்டு அங்கே வந்துட்டு ஒரே தூக்கம் ஆலயத்தில். ஆலயத்தை தூங்குறதுக்கு அப்புறம் தூங்குறதுக்கு வீடு இல்லையா நமக்கு? ஆலயம் ஆராதனை பயபக்தியோடு ஆராதிக்கணும். ஏதோ நம்ம சொந்த வீடு மாதிரி நினச்சிட்டு இருக்கக்கூடாது. ஆலயம் பரிசுத்தமான இடம், தெய்வம் உலாவுறார், பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ற ஸ்தலம், தூதர்களோடு ஆராதிக்கிற இடம். அந்த தெய்வ பயம் நமக்குள்ள இருக்கட்டும் பிரியமானவர்களே. அப்போதான் நம்ம குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். இந்த அருமையான நல்ல வேளைக்காய் நன்றி சொல்கிறது. கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் தாமே தொடுவீராக. நாங்கள் எந்தெந்த காரியத்தில் குறைவாக இருக்கிறோம் அதை மன்னிப்பீராக. நாங்கள் சரிப்படுத்தி ஒரு பரிசுத்த சிந்தையோடு ஆண்டவர் தொழுது கொள்ள கர்த்தர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். மூடரை போல நாங்கள் பலியிடக்கூடாது. ஆண்டவரே உண்மையாய் தொழுது கொள்ள உதவி செய். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.